அதுல வந்து சமீபத்தில் அந்த நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் கேரம் போர்ட்டமெண்ட்ல த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணுவாங்க அது ரொம்ப போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து போறதுக்காகவும் டெபிசியன்ஸ் அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க அந்த ஊக்கத்தொகையால் தான் என்னால வேர்ல்டு கப்பில் பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு வந்து மொமெண்ட் கொடுத்து வாழ்த்திருந்தாங்க அதுக்கும் ஒன் மந்த்துக்கு அவங்கள கூப்பிட்டு ஒரு கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துருக்காங்க அதுக்கும் வந்து அவர் நான் ரொம்ப நன்றி சொல்றேன் ஏன்னா வந்து கேரம் வந்து இத்தனை வருஷமா இருக்கு இந்த மாதிரி யாருமே கொடுத்தது கிடையாது எனக்கு மட்டும் இல்ல கூட வந்து ரெண்டு பேருக்கும் ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேரம் இந்த மாதிரி நடந்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நான் வந்து விளையாண்ட கிளப் வந்து ஓடு தண்ணி வந்து ரொம்ப ஒழுகுது பொம்பளை பசங்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி இல்லையான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருந்தேன் வச்ச கோரிக்கை வந்து ரெண்டே மாசத்துல வந்து எனக்கு கட்டி கொடுத்து அவரே வந்து திருப்பி விழா பண்ணியிருக்காரு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு இந்த மாதிரி வந்து இது எதனால வந்து நாங்க இப்போ கோரிக்கை கேட்டிருந்தோம்னா இங்க வந்து நாற்பது பசங்க இன்னும் இப்ப இதுக்கு பட்டி கொடுக்கறதுனால நூறு பசங்க கூட கண்டிப்பா இங்க வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பு அதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா பன்னெண்டு போர்டு இருக்கீங்க ஸோ ஆறு போர்டு வச்சு நாங்க நாற்பது பேர் விளையாடுன்னு சொல்லும்போது பன்னெண்டு போர்டு வச்சு நூறு பேர் கூட உருவாக்கலாம் ஏன்னா வந்து டெப்டிசிஎம் சார் வந்து ஒரு இதுல வந்து நூறு காசுமா உருவாக்கணும்னு சொன்னாங்க கண்டிப்பா இந்த கோரிக்கையை வந்து சாருக்கு சொல்லு கண்டிப்பா நூறு காசுமா கண்டிப்பா நாங்க வந்து உருவாக்கி காட்டுவோம் அப்படின்னு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் இந்த நேரத்தில் இதுல வந்து சமயத்தான் இந்த நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் கேரம் போர்ட்டமெண்ட்ல த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணிருந்தேன் அது ரொம்ப போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து போறதுக்காகவும் டெபிசியன்ஸ் அவங்களுக்கு தான் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்துருந்தாங்க அந்த ஊக்கத்தொகையால் தான் என்னால் வேர்ல்டு கப்பில் பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு வந்து மொமெண்ட்டை கொடுத்து வாழ்த்திருந்தாங்க அதுவும் ஒன் மந்த்துக்கு அவங்கள கூப்பிட்டு ஒரு கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துருக்காங்க அதுவும் வந்து அவர் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா வந்து கேரம் வந்து இத்தனை வருஷமா இருக்குது இந்த மாதிரி யாருமே கொடுக்கறது கிடையாது எனக்கு மட்டும் இல்லை என் கூட வந்து ரெண்டு பேருக்கும் ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேரம் இந்த மாதிரி நடந்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் விளாண்ட கிளப் வந்து ஓடு தண்ணி வந்து ரொம்ப ஒழுகுது பொம்பளை பசங்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருந்தேன் மிச்ச கோரிக்கையை வந்து ரெண்டே மாசத்துல வந்து எனக்கு கட்டி கொடுத்து அவரே வந்து திருப்பி விழா பண்ணி சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு இந்த மாதிரி வந்து இது எதனால வந்து நாங்க இப்போ கோரிக்கை கேட்டிருந்தோம்னா இங்க வந்து நாற்பது பர்சன் கிட்ட இருக்காங்க இன்னும் வந்து இப்ப இவங்க கட்டி கொடுக்கறதுனால நூறு பசங்க கூட கண்டிப்பா இங்க வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பு அதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா பன்னெண்டு போர்டு இருக்கீங்க ஸோ ஆறு போர்டு வச்சு நாங்க நாற்பது பேர் விளாடணும்னு சொல்லும்போது பன்னெண்டு போர்டு வச்சு நூறு பேர் கூட உருவாக்கலாம் ஏன்னா வந்து டெப்டிசியன் சார் வந்து ஒரு இதுல வந்து நூறு காசுமா உருவாக்கணும்னு சொன்னாங்க கண்டிப்பா இந்த கோரிக்கையை வந்து சார்க்கு சொல்லு கண்டிப்பா நூறு காசுமா கண்டிப்பா நாங்க வந்து உருவாக்கி காட்டுவோம் அப்படின்னு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில்